ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஆகஸ்ட் 1 தங்கம் மற்றும் வெள்ளி ரெண்டுத்தோட விலையுமே சூப்பரா சரிஞ்சிருக்கு நண்பர்களே. எவ்வளவு சரிஞ்சு என்ன விலைக்கு விற்பனையாகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் தங்கத்தின் விலையை பத்தி பார்த்துட்டு அடுத்து வெள்ளியின் விலையை பத்தி பார்க்கலாங்க. 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு 20 ரூபாய் சரிந்து ஒரு கிராம் 9,150 ரூபாய்க்கும், 8 கிராமிற்கு 160 ரூபாய் சரிந்து ஒரு சவரன் 73,200 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து தூய தங்கமான 24 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு 20 ரூபாய் சரிந்து ஒரு கிராம் 9,981 ரூபாய்க்கும், 8 கிராமிற்கு 160 ரூபாய் சரிந்து ஒரு சவரன் 79,848 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. நீங்க இது வரைக்கும் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணல அப்படின்னா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. அடுத்து வெள்ளியின் விலையை பத்தி பார்க்கலாங்க. இன்னைக்கு வெள்ளியின் விலை பாத்தீங்கன்னா கிராமுக்கு 2 ரூபாய் சரிந்து ஒரு கிராம் 123 ரூபாய்க்கும், ஒரு கிலோவிற்கு 2000 ரூபாய் சரிந்து ஒரு கிலோ 1,23,000 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.